மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்கள் கேட்ட இரண்டு தொகுதிகளை எங்களுக்கு கொடுத்திருக்கோம் என்ன அதை வந்து பிஜேபி சைட்ல இருந்து வெளியிட்டாதான் சரியா இருக்கும் அவங்க சொல்லுவாங்க

அதனால எங்களை வந்து பேரில் திராவிடம் இல்லாததுனால அப்படி சொல்லியிருக்கலாம் பட் அம்மாங்கிறவங்க திராவிட பாரம்பரியத்தின் பரிணாம வளர்ச்சிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அப்ப எல்லாம் இங்க பிறந்தவங்க எல்லாம் திராவிடர்கள் தான் இதுல என்ன அதனால அதுல ஒன்றும் மாற்றுக்கள் இருக்க முடியாது உறுதியாக எங்கள் வேட்பாளர்கள் என் கூட்டணியின் வேட்பாளர்கள் இந்த முறை பெரிய சாதனை படைப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு எப்படி ரெண்டு மூணு நாள் வந்துதான் ஆகணும் அதிகபட்சம் நான் சொல்றேன் நான் நாமினேஷன் பைல் பண்றதுக்கு தான் வந்துடும்

பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதி அங்க ஒவ்வொரு மூளை முழுக்கும் பத்து ஆண்டுகளாக நான் சுற்றி வந்தவன் அந்த பகுதி மக்களோட எனக்கு பெரிய பாசப்படைப்பு உண்டு நான் அங்க போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருக்கிறது வெயிட் பண்ணுவோம் இந்த முறை பார்ப்போம் தஞ்சாவூர் எனக்கு சொந்த பண்ணா குறிப்பா நாங்க கூட்டணி கட்சிங்கிற முறையில் எங்களது நிர்வாகிகள் நானும் சேர்ந்து யாரெல்லாம் விருப்பப்படுறாங்கன்னு கேட்டப்ப ஒரு எட்டு ஒன்பது தான் கேண்டிடேட்ஸ் வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு விருப்பப்பட்டாங்க இப்ப தஞ்சாவூர்ல அண்ணன் தான் நான் தஞ்சாவூர் தொகுதியை கேட்டிருப்பேன் அவர் வந்து கேட்கல இப்ப அண்ணன் விருப்பப்பட்டிருந்தா நான் இதாக கேட்டிருப்பேன் கரெக்டா அது மாதிரி அங்கே வந்து பாராளுமன்ற எங்கள் இது ஒரு ரீஜனல் பார்ட்டி தாங்க அமமுக எங்கள் வேட்பாளர்கள் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தொண்டர்கள் நிறைய பேர் சட்டமன்ற பொது தேர்தலில் போட்டியிடுவது தான் விரும்புகிறாங்க பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஒன்பது பேர் தொகுதிகளில் தான் போட்டியிட்டுன்னு கேட்டிருந்தாங்க அந்த வேட்பாளரை அந்த தொகுதி லிஸ்டோடு அவங்களுக்கு அவங்க எங்களுக்கு முதலில் எங்களுக்கு அலர்ட் பண்ணது நிறைய தொகுதிகள் நான் சொன்ன கூட்டணி பலப்படணும் எல்லா கட்சிகள் வரட்டும் இதுல ஏதாவது தொகுதிகள் அவங்களுக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க அதுல ஏதாவது கேட்டுதான் நீங்க விட்டு கொடுக்கணும் நானும் விட்டு தரேன்னு சொன்னேன் கடைசியாக எண்ணிக்கைங்கிறது முக்கியம் இல்ல எங்கள் கூட்டணி வெற்றி பெறணும் அதற்காக இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக உழைக்கும் போதுமானதா கூடுதல் தொகுதிகள் எதிர்பார்த்தது இல்ல இல்ல நாங்க வந்து போதும் என்கிற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவாங்க நாங்க ஒம்பது தொகுதியில் எங்களுக்கு வேட்பாளர்கள் தயாராக இருக்கிறார்கள் ஒன்பது தொகுதி கொடுத்தாலும் நாங்கள் அந்த நாங்கள் விருப்பப்பட்ட தொகுதி தானே கேட்குறோம் அதை மற்ற கட்சிகள் யாராவது கேட்டால் அதுக்கப்புறம் அது தகுந்த மாதிரி முடிவு இல்லாமல் நான் முதல் நாளே மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களிடம் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவர் நண்பர் அண்ணாமலை அவர்களும் சொல்லிட்டார் அவங்க முதல்ல எனக்கு வேறு நம்பர் சொல்லியிருந்தாங்க நானும் இந்த தொகுதிகளை ஒத்துக்கிட்டு இருந்தேன் அப்புறம் பல கூட்டணிகள் வர்றப்ப சில தொகுதிகளை அவங்க அதை வேணும்னு கேட்குறப்ப நான் கொடுத்தேன் கடைசியாக இந்த ரெண்டு தொகுதிகளையும் நாங்கள் போட்டு இன்னும் சொல்ல போனால் நான் எங்களுக்கு ஒரு தொகுதி கூட இருந்தால் கொடுங்க ஏன்னா கூட்டணி எதுவும் கொடுக்குன்னா கொடுங்கன்னு சொன்னால் இல்லை இல்லை நீங்கள் வந்து குறைந்தபட்சம் ரெண்டு தொகுதியாவது போட்டிடுறேன்னு அவங்க சொல்லி தான் ரெண்டாவது தொகுதியும்

நிர்வாகிகள் கட்டமைப்பு தமிழ்நாடு முழுவதும் இருக்கு எங்களுடைய செல்வாக்கு சொன்ன மாதிரி டெல்டா மற்றும் சவுத்ல ஒரு பதினஞ்சு பாராளுமன்ற தொகுதிகளில் எங்களோடு சேர்பவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு சரியா அதுதான் உண்மை ஆனா மற்ற தொகுதிகளும் கணிசமான வாக்குகள் நீங்க இரண்டாயிரத்தி பார்த்திருப்பீங்க அதனால முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் எங்கள் இயக்கம் எங்கள் கூட்டணிக்கு உதவிகரமாக இருக்கும் பல தொகுதிகளில் எங்கள் ஓட்டு வங்கியும் உதவியாக இருக்கும் பல தொகுதியில் எங்கள் கட்டமைப்பு எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் கடினமாக உழைத்து எங்கள் கூட்டணி வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பாங்க நான் என்ன பார்க்கல அவங்க தேர்தல் வாக்குறுதியெல்லாம் சொன்னாங்களா அதே மாதிரி எல்லாம் மக்களை ஏமாற்றுற வேலையாக தான் இருக்கும் மத்திய அமைச்சர் சோபா தமிழக மக்களை வந்து பயங்கரவாதிகள் அந்த போன்ற ஒரு சித்தரிச்சு பேசியிருக்காங்க பல்வேறு கட்சியினர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க உங்களுடைய கருத்து யாரோ ஒருத்தர் தீவிரவாதி இருந்தா அந்த மாநில மக்களை தீவிரவாதிகள் போல் சித்தரித்து பேசுவது யார் செய்திருந்தாலும் தவிர அந்த மத்திய அமைச்சருடைய அந்த கூற்றை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அவங்க உண்மையா சொல்ல போனா அவங்க என்ன மீன் என்ன சொன்னாங்க அவங்க

யாரோ எங்கேயோ ஒரு அமைச்சரோ ஒரு பாஜக நிர்வாகியோ பேசுறது அந்த நான் பதில் சொல்ல முடியாது இன்னொன்று அவங்களே நீ உண்மையாகவே அவங்க என்ன சொன்னாங்கிறத நான் கவனிக்கவேன் நான் எப்போ இருபத்தி நாலு மணி நேரம் டிவிலெல்லாம் உட்காந்துட்டு இருக்க முடியாதுமா சில தகவல் கிடைக்கும் எங்கள் அலுவலர் சொல்லுவாங்க நீ காலையில் நான் வேற வேலைகள் இருந்ததுனால தெரியல அவங்க வந்து அப்படி சொல்லி தான் தவறுன்னு சொன்னேன் அவங்களே தனது தவறை உணர்ந்து வந்து மனுப்பு கேட்டிருக்காங்க அப்புறம் அங்கே ஒரு கொஸ்டினை போய் கிளம்புறீங்களா இவங்கன்னு இல்லை யாருமே அப்படி ஒரு மாநில மக்களை அதான் சொன்னேன் குறிப்பா யாரோ ஒரு மாநிலத்தை சேர்ந்த ஒரு தவறு செய்த அந்த மாநிலத்தை சொன்ன யார் சொன்னாலும் அதாவது மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பிரதமர் மோடி அவர்கள் வரப்போவது உறுதி அவருக்கு ஏன்னா அவர் செய்த சாதனைகள் பத்தாண்டு சாதனைகள் ஊழலற்ற நிர்வாகம் இந்தியாவை வளர்ச்சி பாதையில கொண்டு செல்வது இன்னும் வருங்காலங்களில் ஒரு சிறந்த வல்லரசு நாடாக மோடி அவர்கள் இந்தியாவை வருத்துவார் என்பது எல்லோருக்கும் உள்ள நம்பிக்கை அதனால திரு மோடி அவர்கள் மீண்டும் பிரதமர் ஆவதற்கு தமிழ்நாட்டு மக்களும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அம்மா மக்கள் முன்னேற்றம் ஒரு அணிலை போல திரு மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் கடுமையாக பணியாற்றுவோம் சவால் என்று எதுவும் இல்லை திமுக கூட்டணிகள் பொய் பிரச்சாரத்தை நாங்கள் வீடு வீடாக சென்று முடிப்போம் மேலும் இது போன்ற வீடியோக்களை தேசிய பார்த்தி நியூஸ் யூடியூப் செய்யுங்கள்